ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேருதான் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வெளிமல கரோகரா, கச்சிம்பை சின்ன கரோகரா.
துள்ளுமதவேள் பொது திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. துள்ளுமதவேள் கை கணையாலே தொல்லை நெடு நீல கடலாலே மெள்ளவரு சோலை குயிலாலே மெய்யுருகுமானை தழுவாயே. தெள்ளுதமிழ் பாட தெளிவோனே செய்ய குமரேச திரலோனே வள்ளல் தொழு ஞான கழலோனே வள்ளி மணவாள பெருமாளே. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. மெள்ளவரு சோலை குயிலாலே மெய்யுருகு மானை தழுவாயே வள்ளி மணவாள பெருமாளே. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வடிவேல் வேல் முருகா வேல் முருகா வடிவேல் வேல் முருகா வேல் முருகா. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் ஆயிரத்து நாற்பத்தி எட்டு. துள்ளுமத வேட்கை கணையாலே பொதுத் திருப்புகழ். துள்ளுமத வேள்கை கணையாலே செருக்குடன் வரும் மன்மதவேளின் கை செலுத்தும் மலர்பாணத்தாலும் தொல்லை நெடு நீலக் கடலாலே பழமையாய் உள்ள அல்லது துன்பத்தைத் தருகின்ற நெடிய நீல நிறக் கடலாலும் மெல்லவரு சோலை குயிலாலே, மெதுவாக வந்து குரலைக் காட்டும் சோலை குயிலாலும், மெய் உருகு மானே தழுவாயே, உடல் உருகி வாடும் மானனைய இந்த பெண்ணை அணைந்து அருளுக. தெள்ளு தமிழ் பாடத் தெளிவோனே, தெளிவு கொண்ட தமிழ்ப்பாக்களை பாட தெளிவு கொண்டவனே, தெளிவு கொண்ட சம்பந்தப் பெருமானே. செய்ய குமரேசத் திரலோனே, செம்மை வாய்ந்த குமரேசன் எனப் பெயர் பெற்ற பராக்கிரமசாலியே. வள்ளல் தொழு ஞானக் கடலோனே, வள்ளல் பெருமானாம் சிவபெருமான் தொழுகின்ற ஞான திருவடிகளை உடையவனே. வள்ளி மணவாளப் பெருமாளே, வள்ளிக்கு மணவாளனாம் பெருமாளே, உடல் உருகி வாடும் மான் அணைய இந்த பெண்ணை அணைந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவ.